வணக்கம், நான் ராஜ்குமார் கதிர்வேல். SEBI யில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இங்கு பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் கற்றலின் நோக்கத்திற்காக மட்டுமே. இதனை அடிப்படையாக வைத்து எந்த முதலீட்டு முடிவுகளையும் நீங்கள் எடுக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு இன்னும் நாலே ட்ரேடிங் செஷன் தான் இருக்குது. நிஃப்டியுடைய ஜேர்னி இந்த இயரில் வந்துட்டு ஒரு அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த இயர் ஸ்டார்ட் ஆகும் பொழுது twenty one thousand seven twenty செவனில் ஸ்டார்ட் பண்ணுச்சு. அப்புறம் செப்டம்பரில் all time high twenty six thousand two seventy seven அப்படிங்கிற லெவலை கொடுத்துட்டு அங்கேருந்து இப்போது கீழே விழுந்துட்டுருக்கு Nifty. இந்த இயரில் வந்து மூணு ஃபேஸாக வந்து நம்மளால் ஸ்ப்ளிட் பண்ண முடியுது நிஃப்டியுடைய சார்ட்டில் பார்க்கும் பொழுது. ஃபர்ஸ்ட், இந்த எலெக்ஷனை பேஸ் பண்ணி ப்ரிகாசியஸாக ப்ரீவியஸாக நடந்த நிஃப்டியுடைய மூமெண்ட், அது ஜான்வரியிலிருந்து ஜூன் எலெக்ஷன் ரிசல்ட் வரைக்குமே ஒரு எக்ஸ்பேண்ட் வெஜ்ஜிலே வந்துட்டு இருந்தது. அந்த பேட்டர்ன் ரொம்ப பெருசான அப்சைட் மூவும் கொடுக்காம, ரொம்ப பெருசான டவுன் சைட் மூவும் கொடுக்காம, டில் எலெக்ஷன் டேட் வரைக்குமே ஒரு நேரோ ரேஞ்சில் ஒரு எக்ஸ்பேண்டிங் வெஜ் பேட்டர்ன்லேயே வந்துக்கிட்டு இருந்துச்சு. எலெக்ஷன் ரிசல்ட் வந்த அன்னைக்கு ஒரு மேசிவான fall twenty one thousand two eighty ஃபைவ்க்கு. அதுக்கப்புறம் வித்தின் அ வீக்லேயே வந்து ரெக்கவரி ஆனது அப்படிங்கிறது வேறு கதை. இது ஃபர்ஸ்ட் ஃபேஸ். இதுக்கு எடுத்துக்கிட்ட டைம் டியூரேஷன் இந்த இயரில் ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் டேஸ். அது வந்து அந்த ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் டேஸ் அப்படிங்கிறது மொத்த நாட்கள். ட்ரேடிங் செஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நூற்றி அஞ்சு ட்ரேடிங் செஷன்ஸ் மொத்தமாக எடுத்துக்கிச்சு. ஸோ ஜான்வரியிலிருந்து ஜூன் வரைக்கும் இதான் நடந்துச்சு, ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும். அதுக்கப்புறம் ஒரு ரைஸ், ஒரு புல்லுடைய டாமினன்ஸ், புல்ஸுடைய டாமினன்ஸ் இருந்துச்சு. Nifty அகைன் அந்த ஜூனில் கொடுத்த லோவிலிருந்து ரெக்கவரி ஆகி twenty six thousand two seventy seven அப்படிங்கிற லெவலை கொடுத்தாங்க. இதுக்கு எடுத்துக்கிட்ட number of days one fourteen. Number of trading sessions அப்படின்னு பார்த்தோம்னா seventy nine. All all time ஹையை கொடுத்ததுக்கப்புறம் அங்கிருந்து கீழே விழுந்துச்சு. இப்போ விழுந்துட்டுருக்கு. இதுக்கு எடுத்துக்கிட்ட டேஸ் வந்து இப்போ வரைக்கும் twenty six thousand two sixty three லோவாக கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் twenty four thousand eight fifty செவன்கிற லெவலில் மேலே போய் கொடுத்துட்டு திரும்ப தலைக்குப்புற கீழே விழுந்திருக்காங்க. இப்போ ப்ரெசென்ட்டாக twenty three thousand seven twenty செவனில் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து எடுத்துக்கிட்ட நாட்கள் எண்பத்தி ஏழு நாட்கள். ட்ரேடிங் செஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஐம்பத்தி ஒன்பது ட்ரேடிங் செஷன்ஸ். இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, ஜூன் எலெக்ஷன் லோவிலேருந்து ரெக்கவரி ஆகி மேலே எடுத்துக்கிட்டதுக்கு, ஏடிஹெச் கொடுக்கறதுக்கு எயிட்டி ட்ரேடிங் செஷன்ஸை எடுத்துக்கிட்டாங்க. எக்ஸாக்டாக சொல்லணும்னா செவன்ட்டி நைன் ட்ரேடிங் செஷன்ஸை எடுத்துக்கிட்டாங்க. அதே லெவலுக்கு பக்கத்தில் வர்றதுக்கு இப்போ ஃபிஃப்டி நைன் ட்ரேடிங் செஷன்ஸ் எடுத்திருக்காங்க டவுன் சைடில். ஸோ நிஃப்டியுடைய மூவ்மெண்ட் த்ரூ அவுட் இந்த இயரில் இப்படி தான் இருந்துச்சு.
லோ அப்படின்னு பார்த்தோம்னா ஜான்வரி மந்தில் கொடுத்த low twenty one thousand one thirty seven. அதுக்கடுத்து ஜூனில் கொடுத்த அந்த volatility low twenty one thousand two eighty five. So yearly low இப்போ வரைக்கும் twenty one thousand one thirty seven தான். அது வந்து ஜான்வரியிலேயே கொடுத்த லோ. ஹை வந்து இந்த இயர் முழுக்க வந்து ஏடிஹெச் திரும்ப திரும்ப கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு till twenty six thousand two seventy seven வரைக்கும். இப்போது முக்கியமான ஸ்டேஜில் நிஃப்டி கீழே விழுந்து கிடக்கு. இந்த இடத்துல வந்து ஒரு சின்னதாக பவுன்ஸ் பேக் கொடுத்து மேலே வந்தாங்க அப்படின்னா நிஃப்டி ஒரு குறிப்பிட்ட லெவல்ஸை டச் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்கும். ஈவன் தோ அந்த ரைஸை கூட செல் ஆன் ரைஸ் அப்படிங்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கிறதுக்கு தான் சான்சஸ் இருக்குது. ஸோ மேலே எழக்கூடிய ஒவ்வொரு எழுச்சியும் விற்கிறதுக்கு தான் பயன்படுத்துவாங்க, unless until twenty five thousand two hundred அப்படிங்கிற லெவல்ஸை டிசிசிவாக பிரேக் பண்ணி மேலே சஸ்டைன் பண்ணுற வரைக்கும். ஒரு சேனல் ஃபார்மேஷன் நீங்கள் பார்க்குறீங்க. அந்த சேனல் வந்து ஜூலை டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ஸ்டார்ட் ஆன ஒரு சேனல், பேரலல் சேனல். அந்த பேரலல் சேனலுடைய டாப் ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி மேலே போய் ஏடிஹெச்சை கொடுத்தாங்க. கொடுத்துட்டு திரும்ப கீழே விழுந்து அந்த டாப் ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி அதுக்கப்புறம் மிட் லைனை பிரேக் பண்ணி இப்போது பாட்டம் ட்ரெண்ட் லைனையும் பிரேக் பண்ணி கீழே விழுந்து கிடக்கு Nifty. So bears already in அப்படிங்கிறத இதை தவிர வேறு எதையும் சொல்ல முடியாது குறிப்பிட்டு. அவங்க ஆல்ரெடி அக்ரெசிவாக வந்துட்டு செல் ஆன் ரைஸ் அப்படிங்கிற மோடில் இருக்காங்க அப்படிங்கிறது இந்த சேனல் பிரேக் டவுன் அப்படிங்கிறது காட்டுது. ஸோ இந்த இடத்துல ரீசெண்டாக இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு அப்படிங்கிற லெவலை இந்த நவம்பர் மந்தில் கொடுக்கும் பொழுது குயிக்காக அங்கேருந்து ரெக்கவரி ஆனாங்க. அதுக்கு ரீசன் இருக்குது. டூ ஹண்ட்ரட் டேஸ் மூவிங் அவரேஜை டச் பண்ணாங்க. அங்கேருந்து குயிக்காக ரிவர்சலில் மேலே போனாங்க. இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு கொடுத்தாங்க. திரும்ப அங்கேருந்து கீழே விழுந்து near to twenty three thousand two sixty three அப்படிங்கிறதுல இருக்குது. போன முறை இந்த சேனலுடைய டவுன் ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணும் பொழுது, பாட்டம் லைனை பிரேக் பண்ணும் பொழுது அக்ரெசிவாக மேலே எழுந்தாங்க. இந்த முறை கீழே பிரேக் பண்ணியாச்சு, டிசிசிவாக க்ளோஸ் பண்ணியாச்சு. பட் அந்த அக்ரெசிவ்னஸை இன்னும் பார்க்க முடியல. Even two hundred days moving அவரேஜையும் touch பண்ணி அந்த ஜோனில் தான் நின்றுக்கிட்டு இருக்கு. ஸோ ரெக்கவரி அப்படிங்கிறத நிஃப்டி கொடுக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இருபத்தி நாலாயிரத்தி ஐம்பதுங்கிற லெவலையாவது அட்லீஸ்ட் இவங்க டச் பண்ணணும். யூஸ்வலாக இந்த மாதிரி ஒரு parallel channel break down or break out அப்படிங்கிற மாதிரி வரும் பொழுது மேலே இங்கே வந்து இந்த கேஸில் நம்ம கீழே எடுத்துக்குவோம். பிரேக் டவுன் ஆகி கீழே வரும் பொழுது ஒன்ஸ் ஒரு பவுன்ஸ் பேக் கொடுத்து அந்த ட்ரெண்ட் லைன், பாட்டம் ட்ரெண்ட் லைனை அட்லீஸ்ட் ஒரு முறையாவது டச் பண்ணி திரும்ப அதோடைய ஜேர்னியை கண்டினியூ பண்ணோம். பட் இப்போ ஃபார் லாஸ்ட் டூ டேஸாக வந்து அந்த சேனலுடைய பாட்டம் ட்ரெண்ட் லைனை திரும்ப டெஸ்ட் பண்ணுறதுக்கே வந்து நிஃப்டி தயங்கிட்டு இருக்குது. இருபத்தி நாலாயிரத்தி ஐம்பதுங்கிற லெவலுக்கு போகிறதுக்கு ரொம்ப தயக்கமாக இருக்குது. ஸோ இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து இருபத்தி நாலாயிரத்தி ஐம்பதுங்கிறது ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன்.
அதை வந்துட்டு டச் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இடத்துலேருந்து அக்ரெசிவாக பியர்ஸ் வந்து அட்டாக் பண்ணி கீழே தள்ளுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதர்வைஸ் அந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் நைன் ஃபிஃப்டிலிருந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபிஃப்டிங்கிற ஜோனை டிசிசிவாக பிரேக் பண்ணி வால்யூமோட பிரேக் பண்ணி ஒரு பக்கமான கேண்டிலில் புல்லிஷாக மேலே போகிறாங்க அப்படின்னா அதுக்கடுத்து இருக்கக்கூடிய important hurdle twenty four thousand one forty one, அதுக்கடுத்து twenty four thousand three fifty six. இந்த ரெண்டு லெவலுமே இம்பார்ட்டன்ட் ஹடில் ஆன் அப்சைட். இந்த ஒவ்வொரு ஜோன்லேயுமே இந்த மூணுமே முக்கியமான ஜோன். இந்த ஒவ்வொரு ஜோன்லேயுமே பியர்ஸ் அக்ரெசிவாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க நிஃப்டியை திரும்ப கீழே தள்ளுறதுக்கு. இதுக்கு மேலே சஸ்டைன் பண்ணாங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு positive momentum for next few days அப்படிங்கிற மாதிரியாவது நம்ம எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இது டவுன் ட்ரெண்டை கண்டினியூ பண்ணுறதுக்கு ரொம்பவே சாலிடாக ப்ரிப்பேர்ட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அந்த இடத்துல. நெக்ஸ்ட் Nifty இந்த இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணுங்கிற லெவலை டவுன் சைடில் பிரேக் பண்ணுது, பேனிக்கோட பிரேக் பண்ணுது அப்படின்னா ஃபர்தராக இது எங்கே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிப்ரவரியில் ஒரு சேனல் ஃபார்மேஷன் ஸ்டார்ட் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட்டில் இன்னொரு சேனல் ஃபார்மேஷன் ஸ்டார்ட் ஆச்சு. இதில் அந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஸ்டார்ட் பண்ண சேனலுடைய டாப் ட்ரெண்ட் லைனை டெஸ்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது எந்த இடத்துல வருது அப்படின்னா almost twenty one thousand two hundred to three hundred அப்படிங்கிற அந்த ரீஜனுக்குள்ளே வருது. ரீசெண்டாக twenty one thousand two eighty one அப்படிங்கிற லெவலில் எலெக்ஷனில் லோவாக கொடுத்தாங்க. அது எந்த இடத்துல வந்து கார்லேட் ஆகுது அப்படின்னா பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்கில் அந்த ட்ரெண்ட் லைனை டச் பண்ணுற மாதிரி காட்டுது. ஸோ இது ஜஸ்ட் ஒரு டைம் அனாலிசிஸில் நம்ம ஃபர்ஸ்ட் லெவலில் எடுத்துக்கக்கூடிய ஒரு சின்ன information. So on or before February fourth or February fifth first வீக்னே வச்சுக்கோமே, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல அந்த twenty one thousand three hundred அப்படிங்கிற ரீஜனை டெஸ்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்கும். Once twenty three thousand two sixty த்ரீயை பேனிக்கோட பிரேக் பண்ணுது அப்படின்னா ஃபர்தராக அது குயிக்காகவே கீழே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. எஸ், அஃப்கோர்ஸ் அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரே லைனில் கீழே வந்துடாது. அதை ட்ரேடர்ஸ் புரிஞ்சுக்கணும். இன்வெஸ்டர்ஸை பற்றி கவலை இல்லை. ட்ரேடர்ஸ் வந்துட்டு எந்த ஒரு லெவல்ஸ்னாலும் உடனே அக்ரெசிவாக ஓடி போய் அந்த பர்டிகுலர் வீக்கில் இருக்க கான்ட்ராக்டை வாங்கிடுறது. அப்புறம் சைட் வேஸில் கொண்டு போகும்போது அது காலி ஆயிரும். அதனால் லெவல்ஸை ஃபர்ஸ்ட் அப்சர்வ் பண்ணி அதை ரீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு ஃபர்தராக கன்க்ளூஷனுக்கு வந்து உங்களுடைய ஓன் அனாலிசிஸில் நீங்கள் ட்ரேட்ஸை கமிட் பண்ணலாம். ஸோ இங்கே வந்து twenty one thousand three hundred அப்படிங்கிற லெவல் வந்து பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்கை இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அந்த இடத்துல இருந்து ஒரே குயிக்காக ஸ்ட்ரைட் ஃபாலில் கீழே வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா it depends upon the panic factor. But எப்போவுமே மார்க்கெட் வந்துட்டு ஒரு ரிட்ரேஸ்மெண்ட்டை பண்ணிட்டு தான் கீழே வர்றதா இருந்தாலும் வரும். கீழே டவுன் சைடில் வந்துட்டு இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பவுன்ஸ் பேக் ஆகிட்டு திரும்ப அங்கேருந்து திரும்ப செல்லிங் ஆரம்பிப்பாங்க. Then again கொஞ்சம் சைட் வேஸை ஃபாலோ பண்ணுவாங்க, திரும்ப அப்புறம் டவுன் ட்ரெண்டை கண்டினியூ பண்ணுவாங்க. இந்த மாதிரியான நேச்சரில் தான் மார்க்கெட் இருக்கும். நம்ம நினைக்கிற லெவல்ஸுக்கெல்லாம் மார்க்கெட் இம்மீடியட்டாக வந்துருச்சுன்னா வித்தின் அ வீக்கில் நம்ம வந்து டுவெண்ட்டி தௌசண்டை பார்ப்போம். வித்தின் அ வீக்கில் அப்சைடில் போகுது அப்படின்னா தேர்ட்டி ஒன் தௌசண்ட் பார்ப்போம். It never happens. So அதனால் அதை கவனத்தில் வச்சுங்க. இங்கே டாப் ட்ரெண்ட் லைன் அந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஃப்ரேம் பண்ண டாப் ட்ரெண்ட் லைனை டெஸ்ட் பண்ணுது அப்படின்னா அங்கே வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது.
இதுக்கு முன்னாடி வந்துட்டு ஏதாவது ரெக்கவரி பண்ணுறாங்க, பவுன்ஸ் பேக் ஆகிறாங்க அப்படின்னா அப்சைடில் இருக்கக்கூடிய இந்த ப்ராட் பேரலல் சேனல் ஆல்ரெடி இங்கே பிரேக் டவுன் ஆகி கீழே விழுந்திருக்கு இல்லையா, அதோடைய மெடியன் லைன் எங்கே வருதுன்னு கேட்டிங்கன்னா twenty one thou twenty five thousand one hundred to two hundred அப்படிங்கிற அந்த ரீஜனில் வருது. So unless until twenty five thousand two hundred to three hundred அப்படிங்கிற இந்த ரீஜனை டிசிசிவாக பிரேக் பண்ணி மேலே போகாத வரைக்கும் we cannot expect further upside in Nifty. So already வந்துட்டு ஒரு எயிட்டி பர்சன்ட் வெயிட்டேஜ் இப்போ பியர்ஸ்க்கு பக்கத்தில் தான் இருக்குது, பியர்ஸ் கிட்ட தான் இருக்குது. ஸோ அவங்க திரும்ப கண்டினியூ பண்ணுறாங்கன்னா டவுன் சைடில் இந்த லெவல்ஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. To twenty one thousand two hundred to three hundred இடையில நிறைய லெவல்ஸ் இருக்குது. அந்த லெவல்ஸ் எல்லாம் பொட்டன்ஷியல் ரிவர்சல் ஜோனாக ஆக்ட் பண்ணும். நெக்ஸ்ட் நிஃப்டியுடைய இயர்லி கேண்டில் பார்க்கும் பொழுது அப்சைடில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கெயினை வந்துட்டு நிஃப்டி விட்டு கொடுத்துருக்கு. Twenty one thousand one thirty செவன்லேருந்து twenty six thousand two seventy seven அப்படிங்கிற இந்த லெவல், இந்த ஜேர்னியில் ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட்டை வந்து நிஃப்டி விட்டு கொடுத்துருக்கு. அப்சைடில் ஒரு பெரிய விக்கை நம்மளால் பார்க்க முடியுது. இன்னும் நாளை நாளில் இந்த இயர் வந்து கம்ப்ளீட் ஆக போகுது, which means நாலு ட்ரேடிங் செஷன்ஸில் கம்ப்ளீட் ஆக போகுது. இந்த இயருடைய க்ளோசிங் லெவல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆல்ரெடி அப்சைடில் இருக்கக்கூடிய விக் என்ன இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்குன்னா we are going to face some correction and also some fall இந்த twenty twenty five first half அப்படிங்கிறத ப்ரைஸ் ஆக்ஷன் இண்டிகேட் பண்ணுது. அப்சைடில் இருக்கக்கூடிய விக்கு என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா அங்கே வந்து செல்லிங் ப்ரெஷர் கிரியேட் ஆகிருக்கு, அதிகமாக கிரியேட் ஆகிருக்கு, பியர்ஸுடைய டாமினன்ஸ் இருந்திருக்கு. ஸோ நிஃப்டியை அப்படியே ட்ராக் பண்ணி கீழே கொண்டு வந்திருக்காங்க தள்ளி. அதோடைய கண்டினியூஷன் கமிங் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு குறிப்பிட்ட பீரியட் வரைக்கும் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த நாலு நாளில் க்ளோசிங் லெவல் எவ்வளோ அப்படிங்கிறது முக்கியமாக நம்ம கவனத்தில் பார்க்கணும். டிசம்பர் மந்த்துடைய எக்ஸ்பைரி மேபி டுவெண்ட்டி சிக்ஸ்த் டிசம்பரோட முடியுது. ஜான்வரி எக்ஸ்பைரிக்கு பிக் பிளேயர்ஸ் எல்லாம் ரோல் ஓவர் ஆயிடுவாங்க. ஆனால் டிசம்பருடைய மந்த்லி கேண்டில் கம்ப்ளீட் ஆகிறது உங்களுக்கு டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் தான் கம்ப்ளீட் ஆகும். இந்த இயருடைய கேண்டில் கம்ப்ளீட் ஆகிறது உங்களுக்கு எப்போ? டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் தான் கம்ப்ளீட் ஆகும். So the closing level very very important. Already bears உள்ளே இருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த கேண்டில் ஃபார்மேஷன் இப்போ காட்டிக்கிட்டு இருக்கு. இந்த twenty one thousand one thirty செவன்லேருந்து twenty six thousand two seventy seven போன அந்த அந்த லெவல்ஸுக்கு ரிட்ரேஸ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா point six one eight retracement எங்கே வருதுன்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஹண்ட்ரட் கிட்ட வருது. ஆல்ரெடி அங்கேருந்து நிஃப்டி கீழே விழுந்து இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு நீங்கள் டச் பண்ணிருச்சுன்னு நோட் பண்ணியிருப்பீங்க. So almost near to twenty three thousand hundred which is point six one eight retracement level அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அங்கேருந்து குயிக்காக மேலே எழுந்தாங்க, இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தேழு போய் ரீச் ஆனாங்க. ஸோ அந்த இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தேழை டச் பண்ணிவிட்டு கீழே விழுந்ததில் இப்போது ரீசெண்டாக இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழை லோவாக ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க.
இந்த ஃபாலில் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட் அப்படின்னு பார்த்தோம்னா அது இருபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி எழுபதில் வருது. அந்த எழுநூற்றி எழுபது கீழே விழுந்து தான் இப்போ ஐநூற்றி முப்பத்தேழு கொடுத்தாங்க. So nearby point seven eight six percentage அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அந்த ரைஸுக்கு கொடுத்த டவுன் சைடு ரிட்ரேஸ்மெண்ட் அது இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சில் வருது. ஆனால் நிஃப்டி இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு ரிவர்சல் ஆனவங்க. அப்படி ரிவர்சல் ஆனவங்க அப்சைடில் எங்கே போகணும் அப்படின்னா இன்னொரு ஃபிபோனாச்சி சீக்வன்ஸில் நீங்கள் பார்க்கும் பொழுது அப்சைடில் பாயிண்ட் த்ரீ எயிட் டூ அப்படிங்கிறது டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபார்ட்டி டூவில் வருது. ஸோ அந்த twenty four thousand forty two அப்படிங்கிறது அட்லீஸ்ட் ஒரு முறையாவது டச் பண்ணணும் பண்ணணும் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது, சரிங்களா? பட் பண்ணுனா that will be good for down run. Touch பண்ணிட்டு கீழே விழுந்தா ஓகே. ஸோ இன்கேஸ் அந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபார்ட்டி டூக்கு மேலே போகிறாங்கன்னா அடுத்து பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட் அது எங்கே வருது? Twenty four thousand three five four. So இந்த ரெண்டு லெவலுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ரெண்டு லெவலுக்கு இன்பிட்வீனில் ஒன் ஃபார்ட்டி ஒன் இருக்குது, which is twenty four thousand one forty one. அதுக்கு ரீசன் இந்த டிசம்பர் மந்த்துடைய opening and closing, I mean December மந்த்துடைய opening, November மந்த்துடைய closing எல்லாத்தையும் அந்த இடத்துல நம்மளால் மேட்ச் பண்ணி பார்க்க முடியுது. ஸோ அட்லீஸ்ட் அந்த ஒன் ஃபார்ட்டி ஒனுக்கு மேலே ஃபர்தராக புல்ஸ் க்ளோஸ் பண்ணணும். ஸோ ரொம்ப முக்கியமாக கவனத்தில் வைக்க வேண்டிய மூணு zone twenty four thousand forty two, twenty four thousand one forty one, twenty four thousand three fifty four. இந்த மூணு லெவலுமே each and every level will act as a golden resistance. So அந்த இடத்துல பியர்ஸ் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. They are ready to dump the market from there. Down சைடில் twenty three sorry twenty three thousand five thirty செவன்ங்கிறத லோவாக டெஸ்ட் பண்ணாங்க. அடுத்து twenty three thousand five thirty செவன்லேருந்து twenty three thousand four fifty அப்படிங்கிற அந்த ஜோனை பிரேக் பண்ணுறாங்க, பேனிக்கில் பிரேக் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபர்தராக ரீசெண்டாக கொடுத்த லோவை டச் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த பாயிண்ட் செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு கிரிட்டிக்கல் ஜோன், ட்ரெண்ட் ரிவர்சல் இண்டிகேட் பண்ணுறது. அதை தான் இப்போ டிஃப் நிஃப்டி வந்து டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ ஒன்ஸ் அது பிரேக் ஆகி கீழே வரும் பொழுது we can easily test twenty three thousand two sixty three and twenty three thousand hundred also. So இந்த லெவல்ஸை கவனத்தில் நம்ம வச்சுக்கணும். ஃபார் ஃபர்ஸ்ட் ஒரு டென் டேஸ் கூட வச்சுக்கலாம். நம்ம இந்த ஜான்வரியோடைய ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும் கூட நம்ம இந்த லெவல்ஸை வச்சுக்கலாம். ஸோ பார்ப்போம் இந்த இயர் எப்படி கம்ப்ளீட் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு ஃபர்தராக அதுக்கப்புறம் ஒரு ஃபோர்காஸ்ட் பண்ணுவோம், அனாலிசிஸ் பண்ணலாம். Thank you so much. Bye.